திருச்சிற்றம்பலம். திருவாசகம் திருப்பாண்டிப்பதிகம். பருவரை மங்கை தன் பங்கரை பாண்டியர் காரமுதாம் ஒருவரை ஒன்றும் இலாதவரை கழல் போது இறைஞ்சி தெரிவர நின்றுருக்கி பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரையன்றி ஒருவறியாதெந்தன் உள்ளமதே. உரை மறந்தறி மால் கொள்வர் சார்ந்தவர் சாற்றி சொன்னோம் கதிரை மறைத்தனன் சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடு மேல் குடி கேடு கண்டீர் மதுரையர் மன்னன் மறுபிற போட மறித்திடுமே. நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர் பாரின்ப வெள்ளம் கொலப்பரி மேற்கொண்ட பாண்டியனார் ஓரின்ப வெள்ளத்து உரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார் பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லல் மின் தென்னன் நல்நாட்டு இறைவன் கிளர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும் அறிவொன் கதிர்வால் உரை கழித்து ஆனந்தமாக்கடவி எரியும் பிறப்பை எதிர்த்தார் புரள இருநிலத்தே. காலமுண்டாகவே காதல் செய்துய்மின் கருதறிய ஞாலமுண்டானொடு நான் முகன் வானவர் நன்கரிய ஆலமுண்டானெங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே. ஈண்டிய மாயா இருள் கெட எப்பொருளும் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்லன் நல்லன் வேண்டிய போதே விளக்கிலை வாய்த்தல் விரும்புமின் தாள் பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே. மாயவனப்பரி மேற்கொண்டு மற்றவர் கைகொழலும் போயருமே பிறப்பெனும் பகைகள் புகுந்தவர்க்கு ஆய அரும்பெரும் சீருடை தன்னருளே அருளும் சேய நெடுங்கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. அறிவின்றி நின்றது ஓரானந்த வெள்ளத்திடை அழுத்தி கழுவியில் கருணையை காட்டிக் கடிய வினையகற்றி பழமலம் பற்றறுத்து ஆண்டவன் பாண்டியம் பெரும்பதமே முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முத்துமினே. விரவிய தீவினை மேலை பிறப்பு முன் நீர் கடக்க பரவிய அன்பரை என்புருக்கும் பரம்பாண்டியனார். புரவியின் மேல்வர புந்தி கொலப்பட்ட பூங்கொடியார். மறையியல் மேற்கொண்டு தம்மையும் தாம் அறியார் மறந்தே. கூற்றை வென்று அங்கு ஐவர் கோகலையும் வென்றிருந்து அழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஓர் மீனவன் பால். ஏற்று வந்தோருயிர் உண்ட திரள் ஒற்றைச் சேவகனே. தேற்றமிலாதவர் சேவடி சிக்கென சேர்மின்களே. திருச்சிற்றம்பலம்.